துன்பம் இல்லாத இன்பமும் முயற்சி இல்லாத வெற்றியும் அதிக நாள் நிலைப்பதில்லை. தனித்து நிற்பது தலையெழுத்து அல்ல, தலையெழுத்தை மாற்றுவதற்கு. சொந்தமாக ஏதும் இருந்தால்தான் சொந்தம் கூட தேடி வரும். பொருத்தமாக பொய் பேசக்கூடியவர்கள்தான் இவ்வுலகில் பரமயோக்கியன் மாதிரி வலம் வருகிறார்கள். சக மனிதர்களிடம் தவறாக நடந்துவிட்டு கடவுளிடம் சரியாக நடந்து கொள்வது பலனற்றது. மருந்தால் சரியாகாத சில காயங்கள் கூட மறந்தால் சரியாகும். எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் வாழ்க்கையை. உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது, புரிந்து கொள்ள வேண்டும். நிதானம் தவறும்போது நீங்கள் இழப்பதற்கு நிறைய விஷயங்கள் வரிசையில் காத்திருக்கும். நேரத்திற்கு தகுந்தவாறு மாறுவதில் சில நேரங்களில் கடிகாரமும் தோற்றுவிடுகின்றன சில மனிதர்களிடம். நாம் தேவையில்லை என்று சிலர் நம்மை நினைக்க துவங்கும் முன் விலகி நிற்க கற்றுக்கொள்வது நல்லது. மிகவும் கடினமான விஷயங்களில் ஒன்று சமுதாயத்தை மாற்றுவது அல்ல, உங்களை நீங்களே மாற்றுவது. எனக்கு தெரியாது என்பது உலகின் மிக சிறந்த தற்காப்பு கலை. பணமோ பாசமோ அல்ல, இங்கு துணிச்சல்தான் முதலிடம் வகிக்கும். அனைவருக்கும் எதிரியாக கூட வாழ்ந்துவிடு, ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே. கடுமையான பாதை என்று ஏதுமில்லை. பாதையை மாற்றாதே, பாதையை குறித்த உன் பார்வையை மாற்று. வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு, கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். எதை காரணம் காட்டி உங்களை நிராகரிக்கிறார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடம் அவர்களுக்கு முன் நிமிர்ந்து நின்று கடந்து செல்லுங்கள்.